ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு தொழுகை எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்து பயந்திக்கிறாங்க. இந்த தொழுகை எந்த தொழுகைன்றதை நாங்க பார்ப்போம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வதாலிக ஃபீ ரமலான், அந்த தொழுகை ரமலான்ல தானா, எந்த தொழுகைன்னு நாங்க பார்த்து கொள்வோம். இந்த செய்தி புகாரி முஸ்லிம் ஷரீஃப்ல வருது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜ மின் ஜௌஃபில் லைல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுட நேரத்துல என்ன செய்வாங்கன்னா வெளியே போவாங்க, ஜௌஃபுல் லைல்ல பள்ளிக்கு போவாங்க இரவுடைய நடு நிசியில. அப்ப ஃபஸல்லா ஃபில் மஸ்ஜித் ஃபஸல்லா ரிஜாலும் பிஸலாத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அப்ப ரமலானுடைய மாசத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடு நிசியில பள்ளிக்கு போய் தொழுவாங்க. மக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து தொழுவாங்க. அப்ப அவங்களும் தொழுவாங்க, மக்களும் சஹாபாக்களும் தொழுறாங்க. இது எப்படின்னு சொன்னா, ஃபாஸ்பஹன் நாஸ் யதஹத்தஸூன பிதாலிக். அப்ப ஒரு நாளும் இல்லாத மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடு இரவுல வந்து தொழுது கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல மக்களும் வந்து தொழுறாங்க. ஒரு நாளும் இல்லாத மாதிரி நடக்கிற ஒரு விஷயம் தானே. அப்ப காலையில என்ன செய்வாங்கன்னு சொன்னா, சஹாபாக்களுக்கு மத்தியில இந்த பேச்சு அடிபடும். நேற்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தொழுதாங்க, நாங்களும் போய் தொழுதோம்னு சொல்லி சஹாபாக்கள் அவங்களுக்கு மத்தியில பேசி கொண்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததா ஃபஜ்தமா அக்ஸரு மின்ஹும். அப்ப ஃபஜ்தமா அக்ஸரு மின்ஹும் சொன்னா எல்லாரும் அந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா, சஹாபாக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஃபஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி லைலத்தி சானியா, ரெண்டாவது நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா அப்படியே தொழுறதுக்கு வர்றாங்க. முதலாவது நாள் வந்தாங்க, சஹாபாக்கள் ஒரு கூட்டம் இருந்தாங்க, அவங்க தொழுதாங்க. ரெண்டாவது நாள் வர்றாங்க. அப்ப அப்பயும் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, அப்ப முதலாவது நாள் வந்ததை விடவும் ஆட்கள் சஹாபாக்கள் கூடையா இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு அடுத்ததா ஃபஸல்லவு பிஸலாத்தி, அந்த நாளும் என்ன செய்யறாங்க, எல்லாரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து அப்படியே தொழுகிறாங்க. அதுக்கு அடுத்ததா ஃபாஸ்பஹ அன்னாஸ் யத்குரூன தாலிக். வாபா ஃபர்ஸ்ட் நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க, ரெண்டாம் நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க, அவங்களோட சேர்ந்து நாங்களும் தொழுதோம்னு சொல்லி சஹாபாக்களுக்கு மத்தியில் அவங்க என்ன செய்வாங்க, அப்படி பேசிக் கொள்வாங்க. அப்ப மூணாவது நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அப்படியே பள்ளிக்கு வர்றாங்க. மூணாவது நாளும் மக்கள் அதிகமாகறாங்க. ரெண்டாவது நாளை விட மூணாவது நாள் கூட. அப்ப ரெண்டாவது நாளை விட மூணாவது நாள் கூட வருது. அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மூணாவது நாளும் தொழுறாங்க. ஃபலம்மா கானத்தில் லைலத்து ராபிஆ அஜஸல் மஸ்ஜித் அன் அஹ்லிஹி ஃபலம் யஹுத் இலைஹிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாலாவது நாள் என்ன செய்யலன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு தொழுறதுக்கு வரல. மூணு நாள் வந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது நாள் வரல. நாலாவது நாள் எப்ப வெளியே வர்றாங்க தெரியுமா? சுபஹ் தொழுறதுக்காக வேண்டி வெளியே வர்றாங்க. சுபஹ் தொழுறதுக்காக வேண்டி வெளியே வர்றாங்க.
அப்ப சுபஹ் தொழ வெளியே வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை முன்னோக்கி சொல்றாங்க, ஒரு வார்த்தை, ஒரு வாசகத்தை சொல்றாங்க, நீங்க இரவுல தொழுகிறத நான் பயப்படல, நான் எதை பயப்படுறேன் தெரியுமா? வலாக்கின்னி ஹஷீது அன் துஃப்ரல அலைக்கும், நான் தொழுக தொழுக உங்களுக்கும் சேர்த்து கடமையாக்கப்பட்டுருமோ அப்படின்றத நான் பயப்படுறேன். நீங்க தொழுங்க வாப்பா, ஆனா நான் தொழல்ல. ஏன் காரணம் என்ன? நான் தொழுதா தான் நான் கடமையாக்கப்பட்டுரும், நான் தானே நபி, எனக்கு தானே வகி வருது, அப்ப நான் தொழுதா கடமையாக்கப்பட்டுரும், நீங்க தொழுதா கடமையாக்கப்பட மாட்டுச்சு. அதனால நீங்க என்ன செய்வோம், நீங்க தொழுங்கோ, நான் தொழல, நான் வீட்டுலதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னாங்க. ஆக மேலானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினொன்று தொழுதாங்கன்ற ஹதீஸும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறது. கால் வீங்க வீங்க தொழுதாங்கன்றதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறது. இப்ப சொன்ன ஹதீஸ், இந்த ஹதீஸும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறது. இப்ப எனக்கும் சந்தேகம் என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு ரக்காத்து தொழுதாங்களா இல்லையாங்கிறது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள்ள இருந்தா பாத்துட்டு இருப்பாங்க. இப்ப பள்ளிக்கு போய் எத்தனை ரக்கா தொழுதாங்கன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லலையே. அதைத்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காலத்துல ரெண்டு இமாம்களுக்கு மத்தியில ஒன்று சேர்க்கப்படுது தராவீஹ் அந்த தொழுகையில. அதைத்தான் இருபது ரக்காத்தா தொழுவிக்கப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலம், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலம். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த தொழுகையை தொழுவிக்கல. காரணம் என்ன? அவங்களுக்கு கிடைச்ச காலம் குறுகிய காலம். அந்த காலத்துக்குள்ள செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் இருந்துச்சு. அவங்க அதுக்காக வேண்டி மும்முரமா ஈடுபட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முழு சாம்ராஜ்யமும் அவங்களோட காலுக்கு கீழால அல்லாஹ் கொண்டாந்து வச்சான். அவங்க என்ன செஞ்சாங்க? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு கீழால, ஒரே இமாமுக்கு கீழால அவங்க இந்த தராவீஹுடைய தொழுகையை ஆக்கினாங்க. ஆக மேலானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வழிமுறை தராவீஹினுடைய தொழுகை இருபது ரக்காத்ன்றதுதான் சுன்னா. ஹதீஸினுடைய அடிப்படையை நாங்க வச்சு பார்க்கிற நேரம் இருபது ரக்காத் தான் சுன்னத். ரசூலுல்லாஹ்வோட வழிமுறையில தராவீஹ் நீ தொழணும் என்று சொன்னா இருபது தொழணும், வித்ரு தொழணும்னா பதினொன்று தொழணும். இதுதான் மார்க்கம். அப்ப தராவீஹ் பதினொன்று இல்ல, தராவீஹ் இருபது, வித்ரு பதினொன்று. இதே எங்களுக்கு லேசாகப்பட்டிருக்குது. மொத்தம் நாங்க இருபத்தி மூணு தான் தொழுகிறோம்.